வணக்கம். ஸோ ஸ்பெஷல் கெஸ்ட், ஆனால் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட். ஸோ இப்போது இன்னும் வளர்ந்து ஒரு பெரிய சாதனை பண்ணணும்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்கிறாரு. <laughs> ஸோ ஆல்மோஸ்ட் கோகிலன் எவ்வளோ வருஷம், பதினாறு வயசுலேருந்து நிறைய விஷயம் பேசியிருப்போம்.
ம்.
பட் இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து நம்ம நாட்டை பற்றி, ரைட்?
ம். முதலே நாட்டை பற்றி தான் பேசுகிறேன் நான் கூட.
ஆமாம், பட் நம்ம நாட்டை பற்றி அப்போது ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய விஷயம் பேசுவோம், சயின்ஸ் பற்றி, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான டாபிக்ஸ், பிஸ்னஸ் பற்றி.
ம்.
ஆனால் எப்போவுமே பீப்புளுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும், மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணும், நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ஏதாச்சும் செய்யணுன்றது வந்து கோகிலனோட மோட்டிவ், ரைட்?
ம்.
ஸோ ஆனால் இந்த கட்சியில் வந்து இந்த விஷன், இந்த கோல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணணும், இது இதுக்கான ரீசன் என்ன?
ம்.
Why N P P?
இப்படிதான் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு எங்களுடைய சமூகம் இருக்கிற விதத்தில் ஒரு இளைஞனாக அஹ், அரசியல்ன்றது இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்து என்ன சொல்கிறது நுழைஞ்சிட்டு. ஏன் என்னுடைய நான் படித்த படிப்புக்கு நான் வேலை செய்ய போகும்போது அந்த இடத்துல அரசியல் வருகிறது. அதை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லா மக்களோட வாழ்க்கைக்குள்ளும் அரசியல் உடைஞ்சு கூரையை பிச்சு கொண்டு வந்துட்டு, என்ன வீட்டு கூரையை பிச்சு கொண்டு குசினிக்கு வந்துட்டு, சாப்பிட வழி இல்லாத அந்த ஒரு இடத்துக்கு தள்ளும்போது தான் எல்லா மனிதன வாழ்க்கையிலையும் அரசியல் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் குதிக்குது உள்ளுக்கு.
Correct <laughs> கரெக்ட். ஆமாம்
அதாவது அவன் எதிர்பார்த்து கூப்பிட்டு வான்னு சொல்லி கூப்பிடல, அரசியலாக வந்து குதிக்குது. ஏன்னு சொன்னால் அல்டிமேட்லி நாங்கள் பார்க்கும்போது எங்களோட எல்லாரோட வாழ்க்கையும் அரசியல் கண்ட்ரோல் பண்ணுது.
ம் ஆமாம்.
அப்போ ஆகவே அரசியலில் நாங்கள் பங்களிச்சோம்னு சொன்னாதான் எங்களோட வாழ்க்கையை ஏதோ ஒரு வகையில் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம்
அப்போ அந்த காரணத்துக்காக அரசியலில் நாங்கள் ஈடுபாடு செய்யணும், ஈடுபடணும்னு சொல்லி நான் யோசிக்கிறேன்.
ம்ஹும்.
அப்போ அப்படி யோசிக்கும் போது இலங்கையோட அரசியல் களத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையோட அரசியல் களத்தில் இந்த தேசிய மக்கள் சக்தி என்பிபியை தவிர வேறு எந்த ஒரு இடத்துலையும் என்னால் மனசாட்சிக்கு நிகராக மனசுத்தியோட போய் ஒரு மேடையிலேயோ ஒரு அந்த அரசியல் செயற்பாட்டில் ஈடுபட முடியாது.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன் மற்ற எல்லா இடத்துலையும் இருக்கிறது ஒரே கள்ளர்கள், அவங்களுக்கு தேவையான அளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு, நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டதுகள் இருக்கு, தண்டனை வழங்கப்பட்டு இன்னும் தொடர்ச்சியாக வெளியில சுத்தி கொண்டிருக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஜனாதிபதி மன்னிப்புல வந்து பாராளுமன்றத்துல பதவி எடுத்த ஆட்கள் இருக்கிறாங்க.
ம்ஹும்.
அப்ப இப்படியான ஒரு நிலையில வேற எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் இயக்கத்திலையும் என்ன போல ஒரு இளைஞன் மன சாட்சிக்கு நேராக போய் இருக்க முடியாது. அதுதான் என்னுடைய ஒரே கருத்து. அதை அதையும் தாண்டி பார்க்கும் பொழுது என்பிபின்றது உண்மையில ஒரு மக்கள் இயக்கம். ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, எங்களுடைய எங்களுடைய அடிப்படை கண்ணோட்டம் என்னன்னு சொன்னா, தனி மனிதர்களால ஒரு தனி தலைவனால எந்த ஒரு நாட்டையும் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாது.
ஓகே.
உண்மையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறன்றது ஒரு சமூக செயற்பாடு. நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு இலக்கை நோக்கி வேலை செய்யும் பொழுதுதான் எங்களால் உண்மையான ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம்.
ம்ஹும்.
அப்போ அப்படி ஒரு நோக்கம் இருக்கிற, அப்படி ஒரு விஷன் இருக்கிற ஒரு அரசியல் இயக்கம் என்ற இடத்துல நான் இந்த தேசிய மக்கள் சக்தியை நான் தேர்ந்தெடுக்கிறேன்.
கண்டிப்பாக. ம்ஹும். Okay, cool.
சின்ன டவுட் ரொம்ப நாளாக இருந்தது. இன்னுமே NPP ஜேவிபி அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர்னால நம்பப்படுது.
ம்
அது நான் பேசின வரைக்கும் என்னோட நெட்ஒர்க்கில் நான் அதிகமாக பார்த்துருக்கேன். ஸோ இது எதனால?
அதாவது நீங்கள் கேட்குறீங்க ஜேவிபியும் என்பிபியும் ஒன்று தானா, அதுக்கு வித்தியாசம் இருக்கா?
ஒன்று தானா, வித்தியாசம் இருக்கா? இது எதனால இன்னும் ஜேவிபி அப்படின்னே இருக்குது? ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து ப்ராப்பராக எல்லாருக்கும் போயிட்டு சேரணும்ல.
இப்படிதான்.
ஸோ அது
ஓ கட்டாயம். இப்போ தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ளணும் எப்படின்னு சொன்னால், இப்போ ஜேவிபின்றது ஒரு அரசியல் கட்சி, அது ஒரு சோசலிச கம்யூனிச நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ம்ஹும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ஆரம்பித்து அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக அரசியல் செயற்பாட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு வரலாறு இருக்கக்கூடிய பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ம்ஹும். ம்ஹும். கட்சி. ஆமாம்.
ஆனால் இந்த கட்சிக்குள்ளே நாங்கள் பார்த்த விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு இயக்கம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இயக்கத்தை வந்து இல்லாமல் அழிச்சிடலாம்.
ம்ஹும்.
அது ஒரு ஒரு தலை ஒரு தனி நபரை ஒரு தலைவனை மட்டும் நம்பி இருக்கிற ஒரு இயக்கம்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு விடுதலை புலிகள் இயக்கத்தை நீங்கள் எடுங்க, அது முப்பது வருடம் இந்த நாட்டில் ஒரு பகுதி ஆண்ட இயக்கம், சரியா?
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் தலைவரோட மறைவோட காணாமலே போய்.
ம்ஹும். ஆமாம்.
ஆனால் இப்போ இந்த இயக்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட பேர் சொல்லக்கூடிய தலைவர்கள் அனைவரும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொல்லப்படுறாங்க, அரச பயங்கரவாதத்துக்கு இலக்காகிறாங்க, கொல்லப்படுறாங்க.
ம்ஹும். ஓகே. ம்ஹும்.
ஆனால் அதையும் கடந்து இந்த இயக்கம் தொடர்ச்சியாக வளர்ந்து கண்டினியூஸாக அவங்களுடைய அரசியல் கண்ணோட்டத்தை கொண்டு போய் கொண்டே இருக்கு.
ம்ஹும்.
இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு பிறந்த நான் இதில் ஒரு செயற்பாட்டாளராக வாரேன்னு சொன்னால் அந்த இயக்கம் வந்து தத்துவத்தை மையப்படுத்திய ஒரு இயக்கமாக இருந்தது.
ம்ஹும்.
அந்த தத்துவம் தான் இவ்வளவு காலம் அவங்கள கொண்டு போய் கொண்டு கண்டினியூஸாக.
கொண்டு போயிட்டுருக்கு. ம்.
ஆனால் அவங்களும் பார்க்குறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல தான் இது தேசிய மக்கள் சக்தி உருவாகுது.
ம்ஹும்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த நாட்டு மக்கள் பெருவாரியாக சேர்ந்து ஒரு நோக்கத்துக்காக வாக்களிச்சாங்க. என்ன, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அந்த வந்த அரசாங்கத்துக்கு பேர் நல்லாட்சி அரசாங்கம். ஏன் இந்த நாட்டில் திருட்டு நடக்குது, ஊழல் நடக்குது, கொள்ளை நடக்குது, தவறுகள் இழைக்கப்படுகிறது, இதை திருத்தி அமைக்கணும்னு சொல்லி ஒரு இயக்கமாக, அதாவது ஒரு கூட்டணியாக அவங்க வந்து ஆட்சியை பிடிச்சு அரசியலமைப்பு சீர்திருத்தத்தை உருவாக்குறதுக்காக கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்றாங்க.
ம்ஹும். கூட்டணி.
அப்போ அந்த கமிட்டியில் நாங்களும் ஒரு பங்குதாரராக ஜேவிபி இருந்திருக்கும் பொழுதுதான் அவங்க உண்மையில உணர்ந்த ஒரு விஷயம், எங்களை தாண்டி இந்த சமூகத்துல இன்னும் எத்தனையோ பேர் அவர்களுக்கு வேற வேற இலக்குகள் இருக்கலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
பெண் விடுதலை பற்றிய இயக்கங்கள் இருக்கு, அதே போல தமிழர் உரிமைகள் பற்றிய இயக்கங்கள் இருக்கு, அது போல வெவ்வேறான வகையான இயக்கங்கள் இருக்கு. அப்ப இவர்கள் எல்லாரும் ஒரு மாற்றத்தை தான் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாரும் ஒண்டா சேர்ந்து வேலை செய்ய, ஒண்டா சேர்ந்து ஒரு இலக்கை நோக்கி வேலை செய்யறதுக்கான ஒரு மேடை இல்லை, ஒரு வாய்ப்பு இல்லை.
ம்ஹும்.
அப்ப அப்படியான ஒரு மேடையை உருவாக்க வேண்டிய கட்டாயம் அப்பதான் புரிய வருது. அப்ப அதை அடிப்படையா வச்சுக்கொண்டு இருபத்தி மூன்று அமைப்புகள் இதுல சேர்ந்திருக்கு இந்த என்பிபின்றதுல.
ம்ஹும். ஓகே.
அதுக்கு மேல பல தனிநபர்கள் எங்களோட சேர்ந்து இப்ப வேலை செய்யறாங்க. நீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய எங்களுடைய புத்திஜீவிகள், நிறைய ப்ரொஃபசர்ஸ் அமெரிக்காவில் பல இடங்கள்ல.
ம்ஹும். ம்ஹும்.
அப்ப இவங்க எல்லாரும் என்னன்னு சொன்னா இன்றைக்கு இந்த தேசிய மறுமலர்ச்சி, அதுதான் இன்றைக்கு எங்களுடைய தொனிப்பொருள்.
ஓகே.
அதாவது இந்த நாட்டுல புதியதொரு மறுமலர்ச்சி உருவாகணும், நாங்கள் இந்த நாட்டின் மக்கள், நாங்கள் சேர்ந்து இந்த நாட்டை நமதாக்கணும், ஒரு புதிய எங்களுடைய சிந்தனையில புதிய ஒரு மாற்றம் வரணும், அதுதான் தேசிய மறுமலர்ச்சி.
ம் ம் ஓகே.
அப்ப அந்த மறுமலர்ச்சியை ஒரு இயக்கமாக எங்களால தனியாவோ இல்லாட்டி ஒரு எந்த ஒரு தனிநபராலேயோ நடத்த முடியாது. அது ஒரு சமூக செயற்பாடு.
முடியாது. ம்
நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டு வேர்வை செஞ்சு தான் அதை உருவாக்கணும். அப்ப அப்படி மாற்றத்தை எதிர்பார்க்கும் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய தலைமைத்துவத்தை நாங்க எடுத்து நடத்துறதுக்கு தேவையான அந்த இயக்கம் தான் இந்த தேசிய மக்கள் சக்தி. இதுதான் இந்த ஜேவிபிக்கும் என்பிபிக்கும் இருக்கிற வித்தியாசம்.
ஓகே.
ஜேவிபி நேரடியாக அரசியல் மோட்டிவ் உள்ள ஒரு அரசியல் இயக்கம்.
ஓகே.
NPP அதையும் கடந்து பல சமூக பரிமாணங்களை மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு மக்கள் இயக்கம்.
மாடி. Okay okay, well said.
இது வந்து பொது மக்களுக்கு திறந்தது.
Okay, ரொம்ப முக்கியமாக யோசிச்ச ஒரு விஷயம், ஸ்ரீலங்காவில் ரொம்ப வருஷமாக பார்க்குற ஒரு விஷயம், எனக்கு நான் நைன்டிஸ் கிட் அப்போத்துலேருந்து பார்க்குறேன், லோயாலிட்டி, அதாவது ஓட்க்கு ஒரு லோயாலிட்டி.
ம் ம்
இந்த இந்த கடையில் தான் நான் டெய்லி அரிசி பருப்பு வாங்குவேன், அதனால இந்த கடையில் தான் டெய்லி அரிசி பருப்பு வாங்குவேன். நான் இப்போ இதே இதே கடையில் தான் நானும் என் தாத்தா பாட்டி வாங்கின கடையில் தான் நானும் போயிட்டு வாங்குவேன். அந்த மாதிரி இந்த கட்சிக்கு தான் நான் ஓட் போடுறேன். ஸோ என்னோட வழிமுறையில் வர எல்லாருமே இந்த கட்சிக்கு தான் ஓட் போடுவாங்கன்ற ஒரு எண்ணம் இருந்தது.
ம்
இந்த லோயாலிட்டி வந்து இப்போ தான் கொஞ்சம் மிக்ஸ்ட் ஃபீலிங் ஆகிருச்சு.
ம்
இந்த கன்ஃபியூஷன் வரதுக்கு காரணம் வந்து தெரியும், நாட்டில் நிறைய விஷயம் நடந்திருக்கு. ஸோ அதனால இப்போ கன்ஃபியூஷனான ஸ்டேட்டில் வந்து இருக்கும், யாருக்கு ஓட் போடலாம் அப்படின்றது. ஸோ இந்த லோயாலிட்டி வந்து பிரேக் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். இந்த லோயாலிட்டினால நடந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி கோகிலனோட கருத்து என்ன?
இல்லை, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசுறதுக்கு என்னன்னு சொன்னா, எங்களுடைய மக்களோட மனதுல அந்த விசுவாசம்ன்ற உணர்ச்சி ஒன்று இருக்கு, சரியா?
ஆமாம்
அந்த அந்த உணர்ச்சி தான் இந்த இந்த விஷயத்துல அடிப்படை அங்க இருந்தா வருது.
ஆமாம்
எங்களுடைய மக்கள் ஆனா எதுக்கு விசுவாசமா இருக்கிறன்றதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு.
ஆமாம்
உங்களுடைய சொத்துக்களை சூறையாடி, சரியா, அதுல நல்ல விருந்து சாப்பிட்டுட்டு ஒரு எலும்பு துண்டை போடுற அந்த எலும்பை சாப்பிட்றதுக்கு நீங்க அவ்வளவு விசுவாசமா இருக்கிறீங்கன்றது அந்த மக்களுக்கு புரியல, சரி.
புரியல. ஆமாம், கரெக்ட்.
அது அவங்களோட அரசியல் தெளிவின்மை, அவர்களுக்கு எங்களுடைய கருத்தியலை கொண்டு போய் சேர்க்க முடியாமைன்னு சொல்லி நாங்கள் ஓட்டம் வைக்கலாம். ஆனா இன்றைக்கு இலங்கையில நான் உங்களுக்கு அடிச்சு சொல்றேன், இந்த லோயல்டி ஓட்ஸ்ன்றது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் இல்லாம போய்விட்டது. அது வந்து இதுக்கு மேல அப்படி ஒரு விஷயம் இல்லை.
இல்லாமல் போய்விட்டது. ம்
என்னத்தை வச்சு நான் சொல்றேன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நாட்டுல வரலாற்றுல மா வரலாற்றுல முதல் தடவையாக தேர்தலினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனாதிபதி வந்து அவருடைய பதவியை விட்டு விலகுறாரு.
ம்
அவரோட உயிருக்கு பயந்து நாட்டை விட்டு தப்பி போறாரு ரகசியமா.
ம் ஓ
என்ன நடந்ததுன்னு சொன்னா, இந்த நாட்டு மக்கள் வந்து அவர்களோட வலி வேதனை, அவர்கள் இருக்கிற அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் ஒரு மாபெரும் புரட்சியா வெடிச்சு வந்தாங்க. மாணவர்கள் அந்த இடத்துல தொண்ணூறு நாட்களுக்கு மேலே எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம கட்டு பாதுகாத்து கொண்டு வந்தாங்க. ஆனால் மே ஒன்பதாம் தேதி எங்கேயோ இருந்து ஆக்களை கூட்டிட்டு வந்து சாராயம் குடிக்க கொடுத்து கட்டையை பொல்ல கொடுத்து இவங்களை அடிச்சு விரட்டுன்னு சொல்லி மிகவும் இலகுவாக இவர்களை விரட்டலாம்னு நினைச்சாங்க. ஆனால் அன்றைக்கு இந்த நாடுல பொதுமக்கள் அவர்களுடைய மனசுல எவ்வளவு அழுத்தம் இருக்குன்றதை இந்த நாடு தெரிஞ்சு கொண்டுச்சு. நாடு முழுக்க தீப்புழம்பா எரிஞ்சு.
ம்ஹும்.
அதை நாங்கள் வாழ்த்தல, நாங்கள் சொல்றோம், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருங்க, உங்களுக்கு வாக்களித்த மக்கள் தான் உங்களோட வீட்டை தேடி வந்தாங்க. அப்ப இன்றைக்கு அந்த சம்பவத்துக்கு பிறகு, கோட்டாபே தப்பிச்சு ஓடுனதுக்கு பிறகு இன்று வரைக்கும் இந்த மக்கள் அவர்களுடைய வாக்குகளுக்கூடாக ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அந்த வாய்ப்பை வழங்கி பாருங்க. இன்றைக்கு எந்த ஒரு கட்சியும், அது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியா இருக்கட்டும், யூஎன்பியாக இருக்கட்டும், பொஹொட்டுயா இருக்கட்டும், அது தமிழ் தேசிய கூட்டமைப்பா இருக்கட்டும், இன்றைக்கு கூட ஓட் பேங்க்ஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயம் இல்லை.
ம்ஹும்.
இன்றைக்கு மக்கள் சுயாதீனமாக சிந்திக்கிறதுக்கு தயாராகி இருக்கிறாங்க. ஏன் இந்த நாட்டில் ஒரு மாற்றம் உருவாகுதுன்ற உணர்ச்சி எல்லாருக்கும் வருது. ஏதோ ஒரு மாற்றம் ஒன்று வருது. இளைஞர்கள் இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்காங்க. இன்றைக்கு இளைஞர்கள் கண் விழிச்சிருக்கிறாங்க. அப்ப ஆகவே நான் சொல்றேன், இனிமேலும் அப்படி ஒரு விஷயம் தொடர்ச்சியாக இருக்க போறது இல்லை. அதே மாதிரி இப்ப அரசியல் செய்யறவங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்ன எங்களுக்கு ஒரு ஓட் பேஸ் இருக்குன்னு சொல்லி, you have made a grave mistake.
ம்ஹும்.
நீங்க ரொம்ப தவறான யோசனையில இருக்கிறீங்க. அவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியும்.
ஓகே ஓகே ஒரு காமன் மேன் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இந்த நடந்த நிகழ்வு சில பேருக்கு வந்து அரசியல் மேல இருக்க அந்த ஆர்வத்தையே இல்லாம பண்ணிருச்சு.
ம்
நாட்டை விட்டு தப்பி ஓடிடலாமா? பாதி பேர் பார்த்த அப்படின்னா ரொம்ப பேர் வந்து இப்போ என்ன சொல்றதுன்னா, இங்கேருந்து எதுவுமே பண்ண முடியாது, அந்த ஃபியூச்சர் ஆஃப் ஸ்ரீலங்கா அப்படின்றது இங்கேருந்து எதுவுமே பண்ண முடியாது, இங்க இருந்தா வாழ முடியாது, இந்த மாதிரி ஒரு அவநம்பிக்கையான ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வந்து நிறைய பீப்புளுக்கு வந்து கிரியேட் ஆகியிருக்கு.
ம்
ஸோ இந்த இந்த மாதிரி மைண்ட் செட் இருக்க பீப்புளுக்கு N P P என்ன சொல்ல விரும்புது, என்ன ஹோப் கொடுக்க விரும்புறீங்க?
நாங்கள் எங்களுடைய இந்த அனைவருக்குமே நான் சொல்கிறோம், அவர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய, இந்த நாட்டை விட்டு இப்போ வெளியே போயிருக்கக்கூடிய அனைவருக்கும் நாங்கள் சொல்கிறோம், இது எங்கள் நாடு, எங்களோட தாய் நாடு, சரியா?
ம்ஹும்.
இதை விட்டு நாங்கள் எங்கேயும் போய் வாழலாம், சரியா? ஆனால் இது வந்து பழைய நைன்டி ஸ்டோக் மாதிரி இருக்கலாம், ஆனால் இது உண்மை. நீங்கள் வெளிநாட்டில் போய் வாழ்கிற எந்த ஒரு ஆளையும் கேட்கலாம்,
உண்மை. அந்த பற்று இன்னுமே இருக்கு, இருந்தாலுமே சூழ்நிலை வந்து
அது கட்டாயம். நான் தான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையோட தீர்மானங்கள் அநேகமானவை பொருளாதாரத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம்.
ம், உண்மை.
அதனால நாங்கள் சொல்கிறது என்னன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் இருக்கிற இந்த நிலைக்கும் நாங்கள் கடந்து வந்த இந்த பாதைக்கும் காரணம் நாங்கள் சரியான அரசியல் தீர்மானங்களை எடுக்காதது.
ம்ஹும்.
அதனால இந்த நாட்டுக்குள்ள ஒரு மிகவும் கேடுகெட்ட அரசியல் கலாச்சாரம் உண்டு, நல்ல வேர் ஊன்றி வளர்ந்து பெரிய மரமாக நிற்கிது.
ம்ஹும். ம்ஹும்.
இன்றைக்கு அந்த மரத்துக்கு நாங்கள் கல் எரிஞ்சு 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 அந்த மரம் பட்டு சரியிற இடத்துல இருக்குது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு தள்ளு விட்டோம்னு சொன்னால் அந்த மரம் படுத்து, சரியா?
ஓகே
இப்போ இப்போ நாங்கள் இருக்கிறது அந்த தருணம்.
ஓகே.
இப்போ இந்த தருணத்தில் இந்த அரசியல்வாதிகளோட எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா, இந்த அவநம்பிக்கையை வளர்க்கிறது, இந்த அவநம்பிக்கையை மக்களுக்குள்ள விதைச்சு அதை வளர்த்து அவனை போற்றுறது. அதாவது இன்றைக்கு படித்தவங்க, இளைஞர்கள், இவங்க யாரும் இந்த அரசியலுக்குள்ளே போயிடக்கூடாது.
ம்.
அதனால தான் இன்றைக்கி பெய் டேக்ஸ் அந்த இடத்துல வச்சு கழுத்தை வச்சு நெரிக்கிறான். Doctors, engineers, intellectuals, banking, I T இந்த செக்டரில் இருக்கவங்க நாட்டை விட்டு தப்பிச்சு போயிடணும். அப்போ இந்த நாட்டில் அரசியல் செய்ய யாரும் மிஞ்சுவா? அந்த சாராய போத்தலுக்கும் சாப்பாட்டுக்கும் விசுவாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் வேலைதாரன்றதுக்கும் அப்ளிகேஷனுக்கும் ஓட் பண்ணுறவன் தான் மிஞ்சுவான்.
ம்.
அதாவது அவர்களுக்கு வேணும் அடிமைகள். நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் அடிமைகள் அல்ல, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய குடிமக்கள் இந்த நாட்டுக்கு தேவை.
ம்ஹும்.
அதை நாங்கள் கட்டாயம் உருவாக்குவோம்.
ம்ஹும்.
அதற்கான அரசியல் பின்னணியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம். அதாவது என்ன, இந்த நாட்டு அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி லஞ்ச ஊழல் களவு கொள்ளையை இல்லாதொழிச்சு புதிய பொருளாதார கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி இந்த நாட்டில் மக்கள் வாழக்கூடிய, அதாவது உங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியமும் அந்த ஊதியத்தில் வாழக்கூடிய ஒரு சுற்றாடல், ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறது அரசியல் செய்யும் எங்களுடைய கடமை.
ஓகே.
அதை நாங்கள் சரிவர செய்வோம். எங்களுக்கு நூறு சதவீத நம்பிக்கை இருக்கு. அந்த மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொல்றது, கொஞ்சம் பொறுத்துருங்க, சரியா?
ம்.
இந்த நாடு மாபெரும் ஒரு மாற்றத்துக்குள்ள போக போகுது.
ஓகே.
இதை மாற்றி காட்டுறோம். நீங்க இவ்வளவு காலம் இருந்தது, இன்னொரு கொஞ்சம் காலம் பொறுங்கன்னு தான்
இவ்வளோ காலமாக இதே வசனங்கள் வந்து, அதாவது இந்த மாற்றத்தை உருவாக்குன்ற வசனங்களை கேட்ட எங்களுக்கு உடனே நம்பிக்கை வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து இப்போது NPP வந்து இல்லை இவ்வளோ எல்லாருக்கும் ஓட் போட்டாச்சு, NPPக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ற ஸ்டேட் ஆஃப் மைண்ட்லேயும் ஒரு சில பேர் இருக்காங்க.
இருக்கிறாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களோட மைண்ட் செட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ஹோப் கொடுக்குற மாதிரி உன்னோட சார்பாக என்ன சொல்ல விரும்புகிறேன்?
ரைட். அதாவது என்னன்னு சொன்னா, எங்களோட மக்கள் நிறைய மாற்றங்களை எதிர்பார்த்து ஏமாற்றப்பட்டிருக்காங்கன்றது நூறு சதவீத உண்மை. அந்த மக்கள் எங்களை கூட சந்தேக கண்ணோட பார்க்கறத நாங்க நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறோம். வேற வழி இல்லை.
ஓகே.
ரைட். அடிக்கு மேல சூடு கண்ட பூனை அடுப்பங்கரை நாடாது. இந்த பூனையை போட்டு பெரட்டி எடுத்துட்டாங்க.
<laughs>
சரியா? அப்ப ஆனா நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, இந்த மாற்றத்தில உண்மை தன்மையை நீங்க உணர்றதுக்கு நான் சில உதாரணங்கள் சொல்றேன்.
ஓகே.
இந்த நாட்டுல இதுவரைக்கும் ஆண்ட அனைத்து ஜனாதிபதியும் கிட்டத்தட்ட நாலு குடும்பங்களை சேர்ந்தவர்.
ம்ஹும்.
சரியா? இந்த நாட்டுல வேற யாரும் ஆண்டதில்லை.
ம்ஹும்.
இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கன்றது இந்த நாட்டுல எங்கோ ஒரு ஓரத்துல இருக்கிற ஒரு ஊர்ல, சாதாரண ஒரு கிராமத்துல, தம்புதேகமன்றது ஒரு கிட்டத்தட்ட காட்டுக்கு கொஞ்சம் வெளியில இருக்கிற மாதிரி ஒரு சின்ன கிராமம்.
ம்ஹும். ம்ஹும்.
சரியா? அதை நான் சொல்லுவேன். அப்ப அங்கிருந்து படிச்சு அவர் படிச்ச ஸ்கூல்ல முதலாவது பட்டதாரி, சரியா? ஒரு பிசிக்ஸ் டபுள் மேத்ஸ் கிராஜுவேட், சரியா?
ஓகே.
அப்படி ஒரு படிப்பை இந்த நாட்டிட இலவச கல்வி கூடாக கஷ்டப்பட்டு பெற்று அதை ஒரு பகுதியில வச்சுட்டு, அதாவது என்ன சொன்னா, அந்த படிச்ச விஷயங்களை அப்ளை பண்றோம் எல்லா இடத்துலையும். ஆனா எந்த ஒரு லாப நோக்கும் இல்லாம அரசியல்ல முப்பத்தஞ்சு வருஷம் இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க அரசியல் செய்கிறார். சரியா? அவர் வாழ்க்கையில பெரும் பகுதி இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு வயசு முப்பத்தஞ்சு வருஷமா அரசியல் செய்கிறார். முழு நேர அரசியல். அதாவது என்ன, இப்ப நான் கூட சம்பளம் இல்லாம நாங்கள் எங்களுடைய அரசியல் செயற்பாட்டுக்குள்ள ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
ஈடுபடுறோம். ஆமாம்,
அப்ப இன்றைக்கு அனுரன்றது யாருன்னு சொன்னா, அனுர ஒரு தனி மனிதன் அல்ல, இந்த நாட்டிட பெரும் பொதுமக்களுடைய பிரதிநிதி. என்ன போல பத்தாயிரத்துக்கு மேல இளைஞர்கள் எங்களுடைய வேலைகள், எங்களுடைய தனிப்பட்ட இதை ஒரு பகுதியில வச்சுட்டு இன்றைக்கு இந்த நாட்டை மாத்துவோம்ன்றதுக்காக இறங்கி வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த பத்தாயிரம் இளைஞர்கள்ட்ட பிரதிநிதி அனுர. ஆகவே அனுர தனியால் இல்லை, அவருக்கு பின்னால் என்ன போல எங்களை போல ஒரு மாபெரும் இயக்கம் இருக்கு. அப்ப இதுதான் நாங்க சொல்றோம்.
கண்டிப்பாக.
இந்த மாற்றம் நாங்க படங்கள்ல பார்க்கல, நாங்க கதைகள்ல கேட்கல, சரியா?
ம்
நாங்க சினிமாவில் கூட பார்க்கறது இந்த பாடுபட்ட கேடு கேட்ட கேவலமான அரசியல். அப்ப ஆகவே மக்களுக்கு நாங்க வந்து இப்படி கதை கேட்கல, நீங்க என்னடா செவ்வாய் கிரகத்துல இருந்து வாரீங்களான்ற கேள்வி வரலாம், கட்டாயம் வரும், அது நியாயமானது.
கண்டிப்பாக.
நாங்க என்ன சொல்றோம்னு சொன்னா, எங்களோட செயற்பாடுகளை பாருங்க, நாங்க செயற்பட்ட விதத்தை பாருங்க, எங்களுடைய கமிட்மெண்ட்டை பாருங்க, நாங்க இதுக்காக எவ்வளவு தியாகம் செஞ்சுட்டு வேலை செய்யறோம்ன்றதை பாருங்க. அது ஒன்றுமே வேணாம், அதை கூட நீங்க நம்ப தேவையில்லை. எங்களுக்கு ஆட்சியை தாங்க, நாங்க செஞ்சு காட்டுறோம்.
ஓகே, எஜுகேஷன் பற்றி ஒரு விஷயம் பேசினதும் சடனாக ஞாபகம் வந்தது.
ம்
எஜுகேஷனுக்கு இப்போது காஸ்ட் அதிகமாகிடுச்சு, ரொம்ப செலவு பண்ணி தான் படிக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம்.
ம்
அதுலேருந்து அப்படி ஒரு ஒர்க் போகிறது, அடுத்தது ஒர்க் தானே, ஒர்க் போகிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது, சேலரி கிடைக்க மாட்டேனுது. ஸோ இன்னொரு சைடில் நீங்கள் பார்த்த அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்பெண்டிங்கும் அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ இந்த சேலரியை வச்சுட்டு வாழ்க்கையை வந்து வாழ்கிற அளவுக்கு முடியுதில்லை, எல்லாமே விலை அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு N P P என்ன பண்ண போகுது?
இது வந்து மூன்று இடத்துல நீங்கள் கேள்வியை கொண்டு வரீங்க.
ஆமாம்,
ஒன்று பொருளாதாரம், அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால் எங்களுடைய கல்வி, சரியா?
ஓகே,
இப்போ இது வந்து என்னென்னு சொன்னால் எங்களுடைய கல்வியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கல்வி முறைமை வந்து இந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட்டட் இல்லை.
உண்மை.
நாங்கள் எங்களுடைய ஏட்டு கல்வி வந்து இன்னும் நாங்கள் ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருக்கிற இடத்துல தான் இருக்கு. அப்போ இன்றைக்கு எங்களுடைய கல்வி முறைமை மாற்றப்பட வேண்டும் எப்படின்னு சொன்னால் அது தொழில் மையப்பட்ட ஒரு கல்வின்றதை விட, நான் சொல்லலை இந்த வேலை செய்யறதுக்காக தான் உன்னை படிப்பிக்கிறேன், இது வந்து இந்த நாட்டிட பொருளாதார செயற்பாட்டுக்கு உன்னால் எப்படி பங்களிக்க முடியும், உன்னுடைய திறமைகளுக்கும் உன்னுடைய நோக்கங்களுக்கும் எந்த இடம் உனக்கு சரியாக சரி வரும், அந்த தேடலை ஒரு மாணவனுக்குள்ள ஏற்படுத்தி அந்த மாணவனை அந்த சரியான இடத்துல கொண்டு போய் சேர்த்தா அப்பொழுதுதான் அவனால முடிஞ்ச அவன்கிட்ட இருந்து பெஸ்ட் பங்களிப்பை இந்த நாட்டு பொருளாதாரத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம்ன்றது எங்களுடைய நம்பிக்கை.
ம் ம் ஓகே. ம் ஓகே. ம் ஓகே.
ஆகவே எங்களுடைய கல்வி முறைமையை எங்களுடைய நீண்டகால பொருளாதார திட்டத்தின் அடித்தளம் எங்களுடைய கல்வி முறை தான். அந்த கல்வி முறைமையில் ஏற்பட்ட மாற்றம் அதுதான் அடுத்த தலைமுறையை உருவாக்க போகுது. எப்படி இந்த உலக பொருளாதாரத்துல பங்களிப்பு செய்யக்கூடிய இளைஞர்களை உருவாக்குறது.
ம் ஓகே.
அப்ப அதுலேயே அடுத்த விஷயம் நீங்க சொன்னது, இந்த இலவச கல்வி இன்றைக்கு இலவசம் இல்லாம போயிருக்கு.
உண்மை
காரணம், எங்களுடைய பாடசாலைகளுக்கு தேவையான வளங்கள் ஒதுக்கப்படவில்லை. பாடசாலையில படிப்பிக்கிற ஆசிரியர்களுக்கு அவர்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் இல்லை.
உண்மை.
இன்னைக்கு இன்றைக்கு ஆசிரியர் தொழிலுன்றது மற்ற எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு கடைசியில் இல்லாட்டி சரி ஒரு டீச்சிங் ஜாப் ஒன்று எடுப்போம் என்ற இடத்துக்கு போய் இருக்கிறதுக்கு காரணம், இன்றைக்கு உலகம் வந்து பொருளாதாரத்தை மையப்படுத்தி உன்னுடைய சம்பளத்தை மையப்படுத்தி நீ வந்து அளவிடப்படும் இடத்துல ஒருத்தன் வந்து ஒரு டீச்சிங் ஜாப் செய்ய விருப்பப்பட மாட்டான்.
ஆமாம், கரெக்டு.
இப்ப எனக்கு உண்மையிலேயே மாணவர்களோட பேசுறேன்னு சொன்னா அவ்வளவு விருப்பம், சரியா?
ம்
ஆனா ஏன் என்னால் அந்த தொழிலை போய் செய்ய முடியாதுன்னு சொன்னா அந்த தொழிலை செய்வதன் மூலம் எனக்கு கிடைக்கக்கூடிய இதை வச்சு என்னால் வாழ முடியாது. அப்ப இன்றைக்கு எங்களோட பொருளாதாரத்துக்குள்ள நாங்கள் அனைவரும் ஏதாவது ஒன்று விற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
வாழ முடியாது. உண்மை.
ஆசிரியர் தான் கற்ற கல்வியை விற்கிறார். நான் ஒரு மருத்துவர்னு சொன்னால் நான் போய் பிரைவேட்டில் வைத்தியத்தை விற்கிறேன்.
ம்.
ரோட்டில் இருக்கிற போலீஸ்காரன் அவன் போட்டிருக்கிற யூனிஃபார்மை விற்கிறார். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற அதிகாரி அவருடைய அந்த அதிகாரத்தை விற்பனை செய்கிறார்.
பவரை விற்கிறாரு. ஆமாம்,
எதுவுமே இல்லாதவன் ஒரு கிட்னியை விற்கிறான், அதுவும் இல்லாட்டி உடம்பை விற்கிறான் ரோட்டில்.
உண்மை உண்மை.
இன்னைக்கு அந்த இடத்துக்கு எங்களோட மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
தள்ளப்பட்டிருக்காங்க.
அப்போ ஆகவே இந்த இதை மாற்றணும்னு சொன்னால் எங்களுடைய இந்த பொருளாதார சூழல், அந்த பொருளாதார சூழல் என்னத்தை மையப்படுத்தப்பட்டிருக்கு?
ம்.
எங்களுடைய அரசியல் கலாச்சாரம்.
ம். ஓகே.
அப்போ இது எல்லாத்தையும் இந்த சிலந்தி வலையிட மைய புள்ளின்ற அரசியல் கலாச்சாரம்.
ஓகே.
இந்த லஞ்ச ஊழல் திருட்டு மோசடி அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் மாற்றணும்னு சொன்னால் மற்ற அனைத்தும் படிப்படியாக மாறிக்கொண்டு போகும்.
ம். மாறும். ஓகே. சுயதொழில் அடுத்த கேள்வி. சுயதொழில் பண்ண விரும்புகிறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிரச்சனை, சுயதொழில் பண்ணுறதுல பிரச்சனை. ஸோ கவர்மெண்ட் N P P வந்தால் கவர்மெண்ட்லேருந்து என்ன சப்போர்ட் கிடைக்கும், என்ன மாற்றத்தை சுய தொழில் சம்மந்தமாக என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பற்றி ஒரு ரெண்டு விஷயம்.
ரைட், நாங்கள் இதை வந்து நான் ரெண்டு பகுதியில் பார்க்குறேன். கொண்டு வந்து மைண்ட் செட், அடுத்தது வந்து இங்கே ப்ராக்டிக்கல் நிலத்தில் இருக்கிற விஷயம்.
ஓகே. ஓகே.
எங்கட கல்வி முறைமை கூடாக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு மனநிலை இருக்குது. என்ன மனநிலைன்னு சொன்னால், போய் ஒரு உத்தியோகத்தில் உட்காரு, சம்பளம் எடு, அதுக்குள்ளே வாழ், low risk easy life, comfort ஜோனில் வாழ்க்கை.
ஆமாம், low risk. ஆமாம், கம்ஃபர்ட் ஜோனில் வாழ்கிறது.
அப்போ இன்று மனிதன் ரிஸ்க் எடுக்கவோ புதிய விஷயத்தை ட்ரை பண்ணவோ எதுக்குமான ஒரு பின்னணியை எங்களுடைய கல்வி முறைமை உருவாக்கி கொடுக்கல, முதலாவது விஷயம்.
ம்.
சரி, அந்த கல்வி முறைமைக்குள்ளேயும் ரிஸ்க் எடுத்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம், நான் முன்னேறணும்ன்ற நோக்கத்தோடு இருக்கிறவனுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அப்போ அப்படியானவர்களுக்கு நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு டெவலப்மெண்ட் பேங்க், அதாவது அபிவிருத்தி வங்கி ஒன்று உருவாக்குறோம். அந்த அபிவிருத்தி வங்கி கூடாக வந்து நாங்கள் லோ இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டி no interest, No collateral.
okay.
அதாவது என்னன்னு சொன்னால், இப்போ இப்போ நீங்கள் பேங்க்ல போய் லோன் எடுக்கணும்னு சொன்னால் ஒரு வீடு அடகு வைக்கணும், இல்லாட்டி வேறு ஏதோ ஒன்று அடகு வைக்கணும்.
ஓகே. உண்மை.
அப்படியான ஒரு சிஸ்டம் தான் இருக்குது. நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த வியாபாரத்துக்கு தேவையான இதை நாங்கள் வழங்குறோம். அந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து அவங்கள்ட்ட, அதாவது நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம்னு சொன்னால், அரசாங்கம் அதில் ஒரு பங்குதாரராக இருக்கிறோம்.
ஓகே.
அந்த வியாபாரத்தோட வளர்ச்சி எங்களுடைய பொருளாதாரத்தோட வளர்ச்சி.
வளர்ச்சி
அப்போ அந்த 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 லோனுடைய நோக்கம் நேரடியாக வட்டி மூலம் லாபம் சம்பாதிப்பது அல்ல, இலங்கையோட பொருளாதாரத்தை முன்னேற்றுறது, பொருளாதாரத்துக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குறது, ஒரு எனர்ஜி ஒன்று கொடுக்குறது.
முன்னேற்றது. ம்.
அப்போ அதை செய்கிற அதே நேரம் இந்த நாட்டில் விவச அதாவது தொழில் முயற்சி தொடர்பான ஒரு ஒரு பெரிய ஒரு அலையை உருவாக்கணும் மக்கள். அதாவது என்னன்னு சொன்னால், இன்றைக்கி செலிபிரிட்டின்னு நீங்கள் பார்க்குறவங்க ஒரு ஆக்டர்னு சொன்னால் எல்லாரும் ஆக்டர் ஆகணும் ஆக்டர் ஆகணும்னு பொடிய மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இந்த நாட்டில் உண்மையிலேயே செலிபிரிட்டியாக இருக்க வேண்டியவங்க யாருன்னு சொன்னால் சயின்டிஸ்ட், ஆண்டர்பிரனர்ஸ், தொழில் முயற்சியாளர்கள்.
யா, உண்மை.
சரியா? அப்போ அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ஏற்படுத்தும் பொழுது இளம் தலைமுறை தானாக முயற்சி செய்யறதுக்கு உந்தப்படும்.
ம்.
அப்போ அதுதான் எங்களுடைய நம்பிக்கை. நாங்கள் அதை செய்யறதுக்கு எங்களுடைய வேலை திட்டம் இருக்குது. இது ஜஸ்ட் ஒரு வார்த்தை, ஆனால் இது போல ஒரு பெரிய நீட்டு வேலை திட்டம் ஒன்று இருக்கு.
ஆமாம். ஆ, ஓகே ஓகே. அதோட சின்ன ஒரு பங்கு தான் தேவைப்பட்டது.
எஸ்,
அடுத்த ஒரு ரெண்டு கேள்வியில் முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட், லோன் வாங்குறது இதெல்லாமே பற்றி பேசினேன்.
ஓகே,
வீடு கட்டுறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ரெண்ட் போகிறதுனால ரெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த செட் ஆஃப் பீப்புளுக்கு என்ன பண்ணுறது? வீடு கட்டுறது ஒரு பெரிய ட்ரீம்.
இது வந்து
ஷெல்டர் அப்படின்றது வந்து பேசிக் விஷயம்.
எஸ் இப்போ நீங்கள் சொன்ன இதே தான் என்னென்னு சொன்னால், இது வந்து எங்களோட முதல் கேள்வியோடு சம்மந்தப்படுது. எப்படின்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் ஒரு தொழில் முயற்சி செய்கிறதுக்கு லோன் எடுக்கவே தயாரில்லை.
யா
ஏ அது டிஸ்கஸ்.
யா
ஆனால் நாங்கள் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய, இப்போ நான் ஒரு டாக்டர்னு சொன்னால் நான் ஒரு ரெண்டு கோடி லோன் வாங்கிட்டு இருபது வருஷத்துக்கு ஒரு வீட்டுக்கு கட்டின வீட்டுக்கு நான் காசு கட்டி கொண்டிருக்கிறேன். அந்த வீட்டில இருந்து எனக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை, பொருளாதாரத்துக்கு எந்த ஒரு பங்களிப்பும் இல்லை. சரியா? It's dead asset.
உண்மை.
சரியா? பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்யாத ஒரு நிலையான ஒரு சொத்து. சரியா?
ஆமாம்,
அந்த நிலையான சொத்துக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் அடகு வச்சுட்டேன்.
உண்மை.
சரி, அதுல இருந்து என்ன முன்னேற்றத்துக்கு எந்த ஒரு பங்களிப்பும் இல்லை. இது வந்து எங்களுடைய மனதுக்குள்ள விதைக்கப்பட்ட ஒரு என்ன சொல்றது, இது வந்து மிடில் கிளாஸ் மைண்ட் செட்.
ம்
ஒரு சொந்த வீடு இருந்தால் சரி, நான் என் வாழ்க்கையோட லட்சியத்தை எட்டிட்டேன்ற இந்த மிடில் கிளாஸ் மைண்ட் செட்.
ட்ரூ. சொந்த வீடு. ஆமாம்,
நாங்கள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், எங்கள் அனைவருக்கும் கட்டாயம் ஷெல்டர்ன்றது அவசியம். எங்களுக்கு உறையுள்ன்றது அனைவருக்குமான ஒரு அடிப்படை உரிமை.
அடிப்படை தேவை. ம்
நாங்கள் அடிப்படை உரிமையாகவே ஏற்றுக்கொள்கிறோம். அதாவது இந்த நாட்டில் பிறக்கிற யாரும் வீடு இல்லாமல் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது.
ஓகே, நல்ல விஷயம்.
அப்போ எங்களுடைய வேலை திட்டம் என்னன்னு சொன்னால் அஃபோர்டபுள் ஹவுசிங்.
ஓகே.
அரசாங்கம், இப்போ நீங்கள் சிங்கப்பூரை பார்த்தீங்கன்னு சொன்னால், சிங்கப்பூரில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான வீட்டு திட்டங்கள் அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டு அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. சரி, அப்போ நாங்கள் ஹவுசிங் ஸ்கீம்ஸ் உருவாக்குவோம்.
ம் ஓகே.
ஏர்பன், சப்பர்பன், அதே மாதிரி வேணும்னு சொன்னால் வில்லேஜ் வரைக்கும் போகலாம். ஆனால் அவ்வளோ தேவையில்லை. ஏர்பன் சப்பர்பன் ஏரியாவில் தான் இந்த வீட்டுக்கான இந்த பிரச்சனை இருக்குது.
ஆமாம்
அப்போ என்னன்னு சொன்னால், வாழ்க்கை பூரா நீங்கள் ஒரு வீட்டை ஆக்கியூபை பண்ணி அதில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மனநிலைக்கு நாங்கள் இன்னும் வரல. சரி, இந்த ஒரு இடத்துல நான் இந்த பரம்பரை பரம்பரையாக இந்த இடத்துல வாழ போகிறேன்றது அப்படியான ஒரு அவசியம் இல்லை. இன்றைக்கு நீங்கள் மூணு மாதம் இந்த ஊரில் வாழ்ந்துட்டு ஆறு மாதம் வேறொரு ஊரில் போய் வாழக்கூடிய வழியை நாங்கள் ஏற்படுத்தும். அஃபோர்டபுளாக ஹவுசிங் இருக்குன்னு சொன்னால் சரியா, இன்றைக்கு மேரி பண்ணுற ஒரு கப்பல் ரெண்டு ரூம், ஒரு பெட்ரூம், பாத்ரூம் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட், அது அவங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
மூணு வருஷம் போயக்குள்ள பிள்ளைகள் வரும்போது அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து வேற ஒரு எக்ஸ்ட்ரா ரூம்ஸ் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு மாறுது.
மாறுறது
அப்போ நாங்கள் எங்களோட வாழ்க்கையில வெவ்வேறு கட்டங்களில் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு விதமாக வாழுவோம். ஆனால் எல்லாரும் உறையுள் கட்டாய உரிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகையை நாங்கள் ஏற்படுத்துகிறோம்.
கட்டாயம்.
அதாவது நாங்கள் இப்படி கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்க தயாரானா தான் எங்களால் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கலாம்.
ம் ஓகே, சந்தோஷம்.
ஓகே, கடைசி.
லாஸ்ட் கொஷன், கடைசி கொஷன்.
ஓகே,
நாங்கள், அதாவது மக்களாகிய நாங்கள் NPPக்கு என்ன பண்ணணும்?
சரி, மக்கள் NPPக்கு என்ன பண்ணணும், இதுதான்.
என்ன எதிர்பார்ப்பு? என்ன எங்ககிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் தேவைப்படும் இல்லையா?
எஸ், நான் இப்போ நான் சொல்ல போகிறது இல்லை, வாங்க மக்களே எங்களுக்கு வாக்களிங்க, எங்களை ஜனாதிபதி வேட்பாளரை ஜனாதிபதி ஆக்குங்க சொல்லத்தான் வேணும்.
ம்
ஆனால் நான் எதிர்பார்க்கிறேன் மக்கள் அதை உணர்ந்து செய்யணும்.
ஆமாம்
சரியா?
ஆமாம்.
மக்களுக்கு நாங்கள் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்க எங்களோட சேர்ந்து இல்லாட்டி எங்களுக்கு எதிராண்டாலும் அரசியலில் பங்களிப்பு செய்யுங்க, அரசியல்ல ஈடுபடுங்க, அரசியல்ல நீங்களும் ஒரு பங்குதாரரா வர்றதுக்கு தயாராகு.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, அரசியல் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறது. அரசியல் உங்களோட வாழ்க்கையில மிகவும் தீர்மானகரமான விஷயமாகவும் வரப்போகிறது. அதனால அதுல நீங்க ஒரு பங்காளியா இல்லைன்னு சொன்னா உங்களோட வாழ்க்கை உங்களோட கண்ட்ரோலை தாண்டி போயிடும்.
ம்ஹும். போயிடும்.
இந்த நாடு இந்த கேவலமான இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் மக்கள் அரசியல்ல சரியான பங்களிப்பு வழங்காமை, அவர்கள் அரசியலை பற்றி சரியான தெளிவு இருக்காம.
இல்லாமல் இருக்குது.
அப்ப இன்றைக்கு நான் மக்கள்கிட்ட கேட்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க இன்றைக்கு மக்களை உள்வாங்கிறதுக்கான மேடையை உருவாக்கி இருக்கிறோம். இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி கற்ற கற்று திறந்தவர்கள், இந்த தொழிலில் முன்னேறினவர்கள், ஒரு குறிப்பிட்ட துறையில அனுபவமும் இதுவும் உள்ளவர்கள், நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் நாங்க இந்த நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்.
ம்.
அப்ப ஆகவே இன்றைக்கு மக்கள்கிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரே விஷயம், வாங்க நாங்க அரசியல் பேசுவோம், வாங்க நாங்க அரசியல்ல ஈடுபடுவோம், நாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்துதான் புதிய ஒரு தேசத்தை கட்டி எழுப்புவோம்.
ம்ஹும்.
இதுதான் நாங்க எதிர்பார்க்கிற தேசிய மறுமலர்ச்சின்றது மக்கள் சிந்திக்கும் விதத்துல ஏற்படுற ஒரு மாற்றம். இது என்னுடைய நாடு, இந்த நாட்டிட நடக்கக்கூடிய தீர்மானங்கள்ல என்னால பங்களிப்பு செய்ய முடியும். ஆகவே நாங்க அனைவரும் ஒன்று சேர்ந்து புதிய ஒரு நாட்டை உருவாக்குவோம். இதுதான் நான் மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்றதுக்கு இருக்கிற சிந்தனை விஷயம்.
சிந்தனை மாற்றம், சிந்தனை மாற்றம்னு ஒரு விஷயம்.
எஸ், மைண்ட் செட்டில் இன்றைக்கு கட்டாயம் change.
மைண்ட் செட்டில் கண் கட்டாயமாக சேஞ்ச் தேவைன்றது ரொம்ப நல்ல விஷயம். இவ்வளோ நேரம் பேசினதுக்கு thanks. அப்புறம் உன்னை பற்றி ஒரு விஷயம் சொல்லணுன்னா, ஆஃப்டர் எம்பிபிஎஸ் எல்லாமே படிச்சுட்டு ஒரு வேறு கனவு, ப்ரைவேட் செக்டரில் போயிட்டு வேலை பண்ணிவிட்டு நல்ல ஒரு லைஃப்பை வாழ, அதுதான் எல்லாருமே சொல்கிறது, நல்ல லைஃப்பை வாழலாம், நல்ல லைஃப் வாழலாம் அப்படின்னு. எல்லாருக்கும் தேவைப்படுறது வருமானம், பணம். ஆனால் அதையும் தாண்டி எந்தவித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஸ்ரீலங்கன் பீப்புளுக்காக இவ்வளோ பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். இன்னும் லைஃப்பில் நிறைய விஷயம் பண்ணணும். Best of luck.
Thank you so much.
Thank you so much.
Right.